தப்பானவங்கன்னு தெரியாம நான் இங்க வந்து மாட்டிக்கிட்டேன்.
என்னால முடியாது.
வீணா பிரச்சனையில சிக்கிக்குவ.
அப்படி என்ன பிரச்சனை வருது நானும் பாத்துறேன்.
உனக்கு இவங்கள பத்தி சரியா தெரியும். ரொம்ப ரொம்ப மோசமானவங்க. இவங்கள மீறி உன்னால எதுவுமே பண்ண முடியாது.
ஆனா இங்க போட்டியே நடக்கல, தலைமைக்கு மரியாதையும் இல்ல. இதுக்கு மேல என்னால இங்க இருக்க முடியாது. யாரு தடுத்தாலும் நான் இங்க இருக்க மாட்டேன்.
என்ன இதெல்லாம்? எங்க எங்க கிளம்பிட்ட?
குணக்குடிக்கு.
ஓ, காம்படிஷன் இன்னும் முடியலையே.
அத பத்தி எனக்கு கவலை. படுற இடத்துல நான் இருக்க மாட்டேன்.
அப்படி போக முடியாதுமா.
என்னை யாரும் கட்டாயப்படுத்தி இருக்க வைக்க முடியாது.
கதிரும் ராஜியும் ஒன்று சேர்றதுக்கான ஒரு முக்கியமான ட்ராக்காக வந்து இந்த பாண்டியன் ஸ்டோர்ஸில் இந்த கல்யாண இந்த டான்ஸ் ட்ராக்கை கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இப்போ முதல்ல என்ன ஆயிடுது அப்படின்னா வந்து அந்த ஜோடியாக சேர்ந்து தான் ஆடணும், சந்தோஷ் கூட ஆடணும் அப்படின்னா அதில் வந்து உங்களுக்கு விருப்பம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் வந்து ஆடுறதுக்கு வந்து இந்த ட்ரெஸ் தான் போடணும். ஏன்னா வந்து ட்ரெஸ் எடுத்து வரலன்னு சொல்லி சொன்னாங்கல்ல. ஸோ ட்ரெஸ் எடுத்து சொல்கிறேன்னா ஒரு மாதிரி ஏதாச்சும் ஒரு மோசமான ஒரு ட்ரெஸ்ஸை கொடுத்து இந்த ட்ரெஸ்ஸை போட்டு தான் நீங்கள் ஆடணும் அப்படின்னு அவங்க பேசுறதும், இவங்க பேசுகிற துணி எல்லாருமே ஆண்களாக இருக்கிறது, அவங்க பார்வை எல்லாமே வந்து ஒரு மாதிரி மோசமாக இருக்கிறது இப்போ தான் புரியுது ராஜிக்கு. நமக்குலாம் ஒரு ஆறு மாதம் முன்னாடி புரிஞ்சாலும் ராஜிக்கு இப்போ புரிஞ்சு ராஜி என்ன பண்ணுறாங்க, இந்த இடம் சரியில்லை அப்படின்னு நான் அதை பண்ண மாட்டேன்னு குடு குடு மேலே ரூம் ஓடி வந்து ரூம்ல இருந்து பையெல்லாம் தூக்கிட்டு வெளில போகிறாங்க. இவனுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நியூஸ் பேப்பர்லாம் போட்டு ஆடெல்லாம் கொடுத்து ஒன்று வந்து பார்த்தா எல்லாருமே கிரிமினலாக இருந்து பாப்பா எங்கம்மா கிளம்புற அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி உங்களை உள்ளார தள்ளி திருப்பி ரூம்குள்ள தள்ளிடுறாங்க. இந்த சமயத்தில் ராஜி கால் பண்ணிட்டே இருக்காரு கதிர். என்னாச்சுன்னு பார்த்தா அவங்க ஃபோன் எடுக்கலன்னு கிளம்பிட்டார், சென்னைக்கே கிளம்பிட்டாரு. சென்னைக்கு வந்து அவர் இங்கே நெருங்கி வந்துகிட்டே இருக்க இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நீ எங்கேயும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி ரூமுக்குள்ள வச்சு இருக்க ரூம்ல கதவை டம்மு டம்மு டம்முன்னு தட்டி ராஜி என்னை யாராச்சும் காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்திக்கிட்டே இருக்காங்க. காப்பாத்துங்க காப்பாத்துங்க கத்திக்கிட்டு இருக்கும்போதே கதிர் கீழே விசாரிக்க ஆரம்பிக்க வந்து இங்கே விசாரிக்க ஆரம்பிச்ச உடனே வந்து அவங்க வந்து வாயை பற்றி அவங்க வந்து இங்கே இல்லைங்கிற மாதிரி காமிச்சிக்கலாம் அப்படின்னு அந்த ஆட்கள் இங்கே வந்துடுறாங்க. ஸோ அந்த ஜட்ஜி எல்லாரும் வந்து இவங்க கையை வாயெல்லாம் பொத்திக்கே இருக்க அந்த சமயத்தில் வந்து இப்போ ரா கதை கதிர் என்ன பண்ணுறாரு, கதவை திறக்கலன்னு கதவை இடிச்சு உடச்சி திறந்துறாரு. உடச்சி திறந்து உள்ளார போய் வந்து அவங்களை பார்த்தோன்னே நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், இவனை நம்பி வந்துடக்கூடாது, எல்லாரும் மோசமானவங்க, நான் தெரியாமல் ஏமாந்துட்டேன்னு ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. கட்டி பிடிச்சவொடனே ஒரு நல்லா ஃபைட் பண்ணி இருக்க எல்லாத்தையும் கும்மு கும்மு கும்முன்னு கும்மிட்டு நான் இப்போ கூட்டு போக தான் செய்ய போகிறேன், உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோங்கடா, என்னடா கான்ட்ராக்ட் என்னடா அது அப்படின்ட்டு திருட்டு பசங்களா அப்படின்னு அவங்க நாலு அடி விட்டு வெளுத்து காரில் கூட்டு போக கூட்டு போயிட்டு இருக்கும்போதே என்னால் தானே உனக்கு இவ்வளோ பிரச்சனை, நான் என்ன மாதிரி ஒரு மோசமான ஒரு ஒய்ஃப் கிடைச்சது வந்து வருத்தப்படுறியா நீ, நீ சொல்ல சொல்ல கேட்காம நான் கிளம்பி வந்துட்டேன், பெரிய தப்பு பண்ணிட்டேன் அப்படிங்கும் போது இந்த மாதிரிலாம் பேசாத ராஜி, எனக்கு அவனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வந்து கதிர் சொல்லிடுறாரு.